Hi friends, welcome to S H Samayal and vlog. எல்லோரும் நல்லா இருக்க வேணும்னு கடவுளை வேண்டிக் கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் வந்து ஊரில் இருந்து நான் வந்து ப்ரெக்னன்சி டைம் ஆசைப்பட்ட சில பொருட்கள் வந்த இதைத்தான் இப்போ எடுத்து இருக்கிறேன். அதை உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வந்து பாக்ஸை ஓப்பன் பண்ணலாம். பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ண சரியான ஹார்டாக இருந்தது, அந்தளவு டைட்டாக இருக்குது. எப்பயுமே வந்து பாக்ஸ் வந்து உடைஞ்சி வராது, நல்ல வடிவாக ஸ்ட்ராங்காக தான் வாரது. ஆனால் இங்கே வந்து அதை டெலிவரி கொடுக்குற பாய்ஸ் தான் வந்து அதை இதாக்கிறது. உள்ளே உள்ள சாமான்கள் டப் பண்ணி போட்டு உள்ளுக்கு வந்ததில் இந்த முறை ஃபஸ்ட் டைம் ஒரு பொட்டுக்கடலை பேக்கெட் எல்லாமே உடைஞ்சிருந்தது. அவ்வளோ காசு கொடுத்து அங்கேருந்து அனுப்புகிற நேரம் இங்கே வந்து அதை செய்கிற ஆட்கள் வந்து அதை பக்குவமாக செய்வோம் இல்லை. வேலையை கூட சிலர் விரும்பி செய்கிறதில்ல, வேண்டாம் விருப்பம் செய்கிற மாதிரி. அங்கே கம்ப்ளைண்ட் பண்ணலாம், பட் ஓகே என்ன செய்கிறேன்னு விட்டாச்சு. இப்போ வாங்க பெட்டியை வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. ஆனால் பொட்டி வந்து நல்லா ஸ்ட்ராங் உண்மையிலேயே. இந்த பெட்டியால் உடையிறது இல்லை, அவங்க இங்கே பார்சலை இது செய்கிற நிறங்கள் தான் உடையும். இப்போ பார்ப்போம் பெட்டியில் என்னென்ன இருக்குன்னு சொல்லி. பெட்டியை வந்து டோரில் வந்து டெலிவரி பண்ணுங்கன்னு சொன்னது. டோரில் போட்ட சத்தத்தில் தான் நாங்கள் டோரை வந்து ஓப்பன் பண்ணினாங்க. அந்தளவு பெரிய சத்தமாக போட்டுட்டு போச்சுன்னா சிலர் வந்து பாக்ஸை வச்சுட்டு டோரை நாக் பண்ணிட்டு போவினோம். பெட்டியை ஓப்பன் பண்ணியாச்சு. இதில் வந்து மேலே இருக்கிறது வந்து வேட்டியும் எனக்கு ஒரு சட்டையும் இருக்குது. இது வந்து எங்களோட சாமிக்குரிய சட்டை. மற்றது சின்ன பட்டுக்கள் இருக்குது. இது வேட்டியும் சட்டையும் அப்புறம் காட்டுறேன். மெயினாக வந்து நான் வந்து இதைத்தான் சொல்கிறது, உதயகிருஷ்ணா நெய் தான் என் மகனுக்கு சின்னதுலேருந்து கொடுத்துட்டு வரேன். நான் இங்கே வந்து அந்த நெய் கிடைக்கிற இல்லை, அதால் எப்பயுமே சாமான் வர்ற டைம் எங்களுக்கு இந்த நெய் பொத்தல் வந்துடும். இந்த பார்சலில் இருக்கிறது வந்து கருவாடு. கருவாடுகள் நீங்கள் இப்போ ஊரில் இருந்து உங்களுக்கு பார்சல் அனுப்புகிறதா இருந்தால் நல்லா இப்படி இந்த ப்ரௌன் கலர் பேக் வாங்கி இப்படி நாங்கள் டேப் பண்ணி அனுப்பினோம்னா மற்ற சாமான்களில் கருவாட்டு மணம் மணக்காது, நீட்டாகவும் இருக்கும். மற்றது இப்போ பெட்டியில் கருவாடு போட்ட மாதிரியும் தெரியாது. நான் வந்து இறால் கருவாடும் கீரி மீன் கருவாடும் சாப்பிடணும் மாதிரி ஆசைப்பட்டேன் நான். அப்போ அது சொன்னான், அதுக்கு அந்த ரெண்டு கருவாடும் வாங்கி மற்ற வேறு கருவாடுகளும் வாங்கி அனுப்பியிருக்கிறாங்க. உங்களுக்கெல்லாம் யாருக்கு இப்படி ஊரில் இருந்து பார்சல் வாரது எல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள் பார்ப்போம். எனக்கு பார்சல் வந்து எங்களுக்கு இந்த ஒருத்தர் அனுப்புகிற நேரம் அதை அன்பாக்ஸ் பண்ணுற இருக்கிற ஹாப்பி வந்து பயங்கர ஹாப்பியாக இருக்கும். நான் ஊருக்கு போகிற நேரம் கருவாடுகள் மாசி இங்கே கிடைக்காததுகள் மற்ற விலை கூடின சாமான்களை தான் நிறையவே கொண்டு வரேன் நான். இப்போ கருவாடெல்லாம் வந்து நிறைய கொண்டு வந்துட்டு நான் ஃப்ரீசரில் போட்டிருந்தா அது வருஷ கணக்குக்கு இருக்குது. முதல் கொண்டு வந்து ஃப்ரீசரில் இருக்குது. அது நெத்தலி கருவாடு. இது வந்து துண்டு கருவாடுன்னு சொல்லுவாங்க, பாறை மீன் துண்டு கருவாடு. மற்றது இது பாறை கருவாடு தான், கொஞ்சம் பெரிய பீஸாக கட்டாப்பாறைன்னு சொல்கிறது. பாறையிலேயும் ரெண்டு மூணு வகை தான் இருக்குது தானே. இது வந்து முரல் கருவாடுன்னு நினைக்கிறேன். முரல் இல்லை, சீலா மீன் கருவாடு. இது வந்து இறால் கருவாடு. நான் மெயினாக வந்து இறால் கருவாடும் கீரி கருவாடும் தான் கேட்டேன் நான் சாப்பிட்றதுக்கு. இறால் கருவாட்டிலே வந்து ரெண்டு மூணு மிதத்தில் அனுப்பியிருக்கிறா. கீரி கருவாடு வந்து அந்த பல்கா இல்லைன்றது இப்படி சின்ன பக்கெட் தான் கிடந்தது. இங்கே கடையில் ஆசைப்பட்டுட்டு வாங்கி அனுப்பியிருக்கிறாங்க. எனக்கு என்னவோ தெரியா கருவாடுண்டா உண்மையிலேயே வந்து ரொம்ப பிடிக்கும். ஆனால் முதல்லெல்லாம் நான் கருவாடு சாப்பிட்டதே இல்லை. ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வயசுக்கு அப்புறம் தான் கருவாட்டோட சுவை பிடிச்சி நெத்தலி கருவாடு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கு முதல் சாப்பிட மாட்டேன், கருவாடுண்டா வேணாமண்டுவேன். ஆனால் இப்போ கருவாடுண்டா போதும், எனக்கு அவ்வளோ பிடிக்கும். மற்ற ரெண்டு வகையான இறால் கருவாடும் இன்னொரு பேக்கில் இருக்குது. ரெண்டு வகையான இறால் கருவாடும் ஒவ்வொரு தரத்துலேயும் கொஞ்சம் சின்னன், மற்றது கொஞ்சம் ஆக பெருசு, கொஞ்சம் ஓரளவானது அப்படி வாங்கி அனுப்பியிருக்கிறோம். இது வந்து கருவாடு. எப்பயுமே வந்து ஊருக்கு போகிற நேரம் வெளிநாட்டில் இருக்கிறார்கள் மெயினாக வாங்குறது கருவாடு தான். இது வந்து வறுத்த கோதுமை மா. இதை அனுப்பியிருக்க தேவையில்லை. இங்கே வந்து மா வந்து சீப், ஆனால் இந்த மா நல்ல மா ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்லி அனுப்பியிருந்தது. மற்றது சின்ன சீரகம் ஒரு சின்ன பக்கெட், அதெல்லாம் இங்கே வாங்கலாம். இது மகனுக்கு ஒரு பபிள்ஸ். இது மாசி அனுப்பியிருந்தாங்க. ஆனால் முதல் தடவை நான் ஊர்ந்து கொண்டு வந்த மாசியே இருக்குது. ஒரு கிலோ மாசி கிட்ட கொண்டு வந்தேன் நான். இது மகனுக்கு விளையாட்டு சாமான், ஒரு ஹெலிகாப்டர். எப்பயும் இப்படியான சாமான்கள் அனுப்புகிற நேரம் பெட்டி போட்டு அனுப்பாதீங்க, பெட்டியை கழட்டிட்டு அனுப்புங்க. பெட்டி போட்டு அனுப்பினா கஸ்டமரில் வந்து பொக்ஸை போட்டு கிண்ட ஆரம்பிப்பினோம். உங்களுக்கு பொக்ஸை பார்த்தீங்கன்னா தெரியும், பொக்ஸுக்குள்ளே வந்து பொட்டுக்கடலை இப்படி உடைஞ்சு கிடக்குதாண்டு. ஊர்லேருந்து சாமான் அனுப்புகிறதா இருந்தால் நீங்கள் இங்கே உள்ள சாமானையும் அங்கே உள்ள சாமானையும் ஒப்பிட்டு பாருங்கள். அதில் வந்து இங்கே வந்து உங்களுக்கு எது விலை கூடையோ அதை அங்கே தே இதுக்கு வந்து அனுப்பினா உங்களுக்கு வந்து லாபம். இது பாருங்கள், இது கொஞ்சம் நல்ல பெரிய கருவாடு, இது ஒரு அளவான கருவாடு. முதல்ல ஒரு பேக்கில் ஒரு கருவாடு பேக் வந்து இறால் கருவாடு. இங்கே வந்து மலிவாக கிடைக்கக்கூடிய சாமான்களை நாங்கள் வந்து அங்கே ஊர்லேருந்து எடுக்கக்கூடாது. எடுத்தோம்னா எங்களுக்கு கிலோ கணக்குக்கெல்லாம் காசு தானே. அதால் எப்பயுமே வந்து ப்ரைஸை வந்து கம்பேர் பண்ணி வாங்குங்க. இது வந்து கூனி கருவாடு. எனக்கு இந்த கடலை பக்கீரை பார்க்குறது சரியான கவலையாக இருக்குது, அப்படியே உடைஞ்சி போயிட்டு.
அந்த அடியில் இருந்தபடியாக அவர் அப்படியே டப்புண்டு போட்டபடியாக அந்த வந்த டைம் தான் வெடிச்சிருக்கணுமே ஒழிய மற்றபடி வெடிக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. இதுக்குள்ளே வந்து உடுப்புகள் இருக்குது. உடுப்புகளும் வந்து இங்கே கொஞ்சம் விலை தான். இப்போ ஊரில் நாங்கள் பாவிக்கிற இப்போ சல்வார் அப்படியான உடுப்புகள் எல்லாம் இங்கே கொஞ்சம் விலை கூட தான். அப்படியானதுகளும் நாங்கள் ஊர்லேருந்து எடுக்கலாம். இப்போ விண்டருக்குரிய உடுப்புகள்னு சொன்னால் நாங்கள் இங்கே எடுக்கிறது தான் அது நல்லா. ஏன்னு சொன்னால் இங்கே கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும் விண்டருக்கு. இப்போ ஒரு தரம் காசு கொடுத்தானா ரெண்டு விண்டர் மூன்று விண்டருக்கு போடலாம். அதே இருந்து ஊரில் இருந்து எடுத்தோம்னா விண்டர் உடுப்புகள் அந்தளவுக்கு இங்கே யூஸ் பண்ண இயலாது. இப்போ எங்களோட தமிழ் ஃபங்க்ஷனில் கொடுக்குற உடுப்புகள் வந்து நாங்கள் ஊரில் இருந்து தாராளமாகவே எடுக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சாரி வந்து இங்கே நாங்கள் ஊரில் ஆயிரம் ரூபாய்க்கு அங்கே எடுக்கிறோம்டா இங்கே எடுக்க போகிறோம்னு சொன்னால் அதே சாரி ஐயாயிரம் ஆறாயிரத்துக்கு தான் தமிழ் கடைகளில் எடுக்கணும். மகனுக்கு சின்ன ஒரு விளையாட்டு சாமான், ஒரு செருப்பு. செருப்பு வந்து கொஞ்சம் பெருசாக போயிட்டு இதுக்குள்ளே வந்து வர்ற உடுப்புகள் தான். ஜீன்ஸ் இதுகள் தான். ஜீன்ஸும் எல்லாம் இங்கே சின்னாக்கள விலை கூட தான். ஊரில் இருந்து எடுக்கிறது அது வந்து ஓகே. இது வந்து பேபி மிக்சர். இது இங்கே கிடைக்கிற இல்லை, ஊரில் இருந்து தான் வாரது. ஊர்லேயும் இது இந்தியாவிலேருந்து வார மிக்சர் தான் கொழும்புல கிடைக்கிறது. இந்த மிக்சர் நல்லா இருக்கும் சின்னாக்களுக்கு, ஸ்பைசி இல்லாமல் கற்கண்டெல்லாம் போட்டு. இதுவும் வந்து கூனிக்கருவாடு பக்கெட் தான். நான் வந்து ஊர்லேருந்து கொண்டு வந்த கூனிக்கருவாடே முதல்ல இருக்குது. ஊர்லேருந்து வரக்குள்ளே கொண்டு வரையில் எனக்கு முதல் பார்சல் போட்ட கூனிக்கருவாடே கிடக்குது. இது பெருஞ்சீரகம். இது வந்து பாசிப்பயறு. கருவாடெல்லாம் வேறு வேறையாக டைட்டாக பேக் பண்ணினதால் இப்போ இந்த கடலை வந்து உடைஞ்சாலும் நாங்கள் பாவிக்கலாம் எடுத்து. இதே இது எல்லாம் உண்டா போட்டிருந்தோம்னு சொன்னால் மணம் வந்திருக்கும். அதால் இது ஒரு நல்ல ஒரு டிப்ஸ். எப்பயுமே பார்சல் போகிற நேரம் உடுப்பாக இருந்தாலும் சரி என்னதாக இருந்தாலும் சரி உடையிற சாமான்களை வடிவாக ரேப் பண்ணி அனுப்பினோம்னு சொன்னால் உடைஞ்சாலும் அது அப்படியே அந்த பேக்குள்ளே இருக்கும். பார்சல் பிரிக்கிறதுல இருக்கிற சந்தோஷம் பார்சலை பிரித்து முடிச்சது பிறகு சாமான் எடுத்து வைக்கக்குள்ளே தான் இருக்குது. அச்சோ அந்த சாமான் எல்லாத்தையும் எடுத்து பக்குவப்படுத்தணுமேன்றது. ஓப்பன் பண்ணக்குள்ளே என்ன இருக்குது என்ன இருக்குன்னு ஆர்வமாக ஓப்பன் பண்ணுவோம். பிறகு எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணினது பிறகு எடுத்து வைக்கக்குள்ளே தான் அடுத்த அடுத்த வேலையே இருக்குது. இதுக்குள்ளே உடுப்பு இருக்குது. இதுக்குள்ளே வந்து ஹஸ்பண்டுக்குரிய உடுப்பு எல்லாமே இருக்குது. அப்படி எடுத்து வைக்கிறேன். நான் ஆசைப்பட்டு கேட்டது கீரி கருவாடும் இறால் கருவாடும். மற்றது மகண்ட நெய் வந்து முடிஞ்சுது. மெயினாக நெய்யும் தான் சொன்னது. இவ்வளோ சாமானும் எக்ஸ்ட்ராவாக வந்திருக்குது. இதுக்குள்ளே வந்து எனக்குரிய உடுப்புகள் எல்லாம் இருக்குது. எல்லா ஜாமானும் ஒரு மாதிரியாக ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ கடலை வந்து உடைஞ்சிருக்கு, அதையும் எடுத்துட்டேன். ஊரில் இருந்து வந்த சாமான்கள் எல்லாமே இவ்வளவு தான். இதில் யார் யாருக்கு என்னென்ன சாமான் பிடிச்சேன்னு காமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வந்து ஆசைப்பட்டு கேட்ட கீரி கருவாடு, துண்டு கருவாடு. நான் வந்து ஒரு முறையும் சீலா மீன் கருவாடு வந்து சமைச்சதில்லை. இந்த திறம் தான் எனக்கு ஃபஸ்ட் டைம் சீலா மீன் கருவாடு கிடச்சிருக்கு. சமைக்கிற டைம் எப்படி இருக்குன்னு ரிவ்யூ சொல்கிறேன். இது நெத்தலி கருவாடு. இன்னொரு விஷயம், ஊர்லேருந்து பார்சல் அனுப்புகிறா இருந்தால் நெத்தலி கருவாடு, மீன் கருவாடுகள்ற தலை எல்லாத்தையும் கலட்டிட்டு பெக் பண்ணுங்கள். அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வெயிட் குறைவாக இருக்கும். இப்போ எனக்கு வந்து மாதிரி தலையோடு நீங்கள் அனுப்பினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து அதுவும் வெயிட்டுக்கு நிற்கும், அநியாயம். அதால் அதையும் பார்த்துக்கொள்ளுங்க பார்சல் அனுப்புகிற நேரம். நான் வந்து சாப்பாடு சாமான்கள் அனுப்ப சொல்ல இல்லை, அதால் அவங்க பெருசாக அனுப்ப இல்லை. கருவாடு தான் மெயினாக சொல்லியிருந்தேன். நான் கருவாடு அனுப்பியிருக்கிறேன். யாருக்கெல்லாம் என்னோடய பார்சல் பிடிச்சிருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய வீடியோ பொறுமையாக பார்த்து கமெண்ட்ஸ் பண்ணி ஆதரவு தர அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.